ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பூரிக்கு ஒரு குருமா தான் நம்ம செய்ய போகிறோங்க. உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாத்துக்கும் போர் அடிச்சிருச்சா, இதையே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி மிளகு குருமா இதுக்கு பேர். அதுக்கு வந்து கால் கப்பு திருவண தேங்காய், மூணு பச்சை மிளகா, முந்திரி ஒரு பத்து, பூண்டு நாலு, நாலு பல் பூண்டு, ஒரு ஒரு துண்டு இஞ்சி, ஓகேங்களா. சோம்பு ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகு. இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம, ஓகேங்களா. அரைச்சி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை வந்து அரை பட்டை பட்டை ஏலக்காய் வந்து ஒன்றுங்க, கிராம்பு வந்து ஒரு மூணு, கல்பாசி, அப்புறம் மிளகு வந்து ஒரு ஸ்பூன், ஓகேங்களா. போட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். சரிங்க. தக்காளி வந்து பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணணும், அப்படியே இருக்கணும். கொஞ்சம் மீடியம் சைஸை தான் கட் பண்ணணும். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது, ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது. உப்பு போட்டு அவ்வளோதாங்க. வேறு எந்த மசாலா கிசாலா எதுவும் சேர்த்துறதில்லை. நம்ம அரைச்சி வச்சதை ஊற்ற போகிறோம். தக்காளி வந்து உடையக்கூடாதுங்க, அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். இருங்க, வணக்கி விட்டாச்சு. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். தேங்காய் எல்லாம் பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மூடி வைக்கிறது அவ்வளோதானுங்க. இதில் வேறு விஷயமே இல்லைங்க. சரிங்களா. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பூரிக்கு. பூரிக்கு இப்படி ஒரு குருமாவான்னு தெரியும், நல்லாயிருக்கும். சரிங்களா. போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ம் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலையை மட்டும் போட்டு நம்ம ஊற்றி சாப்பிட வேண்டியதானுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. சரிங்களா. நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி இது செய்வேன். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். தேங்க்ஸுங்க.